அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான கதைகளை பார்த்து வருகிறோம். 21ஆம் நூற்றாண்டில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது ஒரு புதிய அதிகாரத்தில், அதாவது பொறை உடைமை அதிகாரத்தில் முதல் குறள். இது எண்ணிக்கைப்படி 151ஆம் குறள். இந்த குறள் யாவரும் அறிந்த ஒன்று. மேலும் இன்றைய வேக வாழ்வில் இந்த பொறையுடைமை குறள்கள் மிக மதிப்பு வாய்ந்ததாக உள்ளது. அதை ஒவ்வொரு குறளாக பார்க்கும்போது நாம் உணரலாம். குறள் என்னவென்றால், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதன் பொருள் என்னவென்றால், தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவரையும் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்து பொறுப்பது முதன்மை அறம். கதையை பார்ப்போம். பாஸ்கரா, காலேஜுக்கு இன்னைக்கு பஸ்ல போ, அப்பா வண்டி சர்வீஸ் போயிருக்கு, அப்பாவுக்கு நேற்றெல்லாம் ரொம்ப அலைச்சல் என்று உஷா மகனிடம் சொல்ல, போமா எனக்கு வண்டி வேணும், கொடுத்தது பழைய வண்டி, இப்ப அதுக்கும் என்று பாஸ்கர் கத்த, பாஸ்கர் நீ வண்டியிலேயே காலேஜுக்கு போ, நான் ஆபீஸ்ல மகாலிங்கம் இரவல் வண்டியில் போயிருக்கிறேன் என்று அப்பா சர்க்குணம் கூறினார். இந்த தடவையும் தீபாவளி போனஸுக்கு நிறைய செலவு இருக்கு என்று உஷா சொல்ல சொல்ல, ஆமாமா உனக்கு, பாஸ்கருக்கு, அம்மா அப்பாவுக்கு, நம்ம செல்லக்குட்டி பூவிலிக்கு எல்லாம் துணிமணி மற்றவை எடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டே வாசல்படி இறங்கி சென்றார் சர்க்குணம். பஸ்ஸில் தான் பயணம். ஆபீஸில் வண்டி கேட்க போன போது மகாலிங்கம், சர்க்குணம் ட்ரெஸ் டீசெண்டா தான் இருக்குது, ஆனா இன்னும் மாடர்னா இருந்தா கம்பெனிக்கு ஆர்டர் கேட்க கிடைக்க உதவியா இருக்கும், இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும் என்று சொல்ல, அதெல்லாம் இந்த வருஷம் முடியவே முடியாது அப்படின்னு சர்க்குணம் சொல்லிக் கொண்டிருந்த போதே முதலாளி தணிகாசலத்திடமிருந்து அழைப்பு வந்தது. சர்க்குணம், நீ தாப்பா சீக்கிரம் வர, என் மகள் பத்மாசினி டூ வீலர் பர்ச்சேஸ் பண்ண உன்னை அழைச்சிக்கிட்டு போக சொன்னான், நீ சொன்னா சரியா இருக்கும் என்று அவர் நினைக்கிறான் என்று முதலாளி சொல்ல, சார் முக்கியமா 3 பார்ட்டி பார்க்கணும் இன்னைக்கு நம்ம வியாபாரத்துல, நம்ம எலக்ட்ரானிக் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஆர்டர் வாங்க இதுக்காக போகணும், அதனால நாளைக்கு அழைச்சிக்கிட்டு போறேனே என்று சொல்லி புறப்பட்டார் சர்க்குணம். சர்க்குணத்தின் அனுபவத்தையும் பொறுமையாக அவர் பிரச்சனைகளை கையாள்வதையும் கண்டு பத்மாசினியும் முதலாளியும் இவரிடம் அடிக்கடி வேலை வாங்கிக் கொள்வார்கள். அவளை பத்மாசினியை அவ்வளவு சீக்கிரம் திருப்திப்படுத்த முடியாது. சற்குணம் மகாலிங்கம் வண்டியில் சிஸ்டம் அண்ட் கோ கம்பெனி சென்றபோது அங்குள்ள மேனேஜர், சற்குணம் உங்கள் ஸ்பேர்ஸ் விலை அதிகம்னு முதலாளி சத்தம் போடுறார் என சொல்ல, சற்குணம் லேப்டாப் மூலம் பொறுமையாக பல சாதகமான விஷயங்களை விளக்கி இந்த ஸ்பேர் பார்ட்ஸின் உயர்வை கூறி 15 நிமிடங்களுக்கு மேல் சொல்ல வேண்டி வந்தது. தற்செயலாக அங்கு வந்த சிஸ்டம் அண்ட் கோ முதலாளி அதை கேட்க அவர் திருப்தி அடைந்து அதிக ஆர்டர் கொடுத்தார். அடுத்து welcome electronics செல்ல அதன் முதலாளி ஸ்பேர் சப்ளை அதிகம் தரணும், குவாலிட்டி நன்றாக இருப்பதால் டிமாண்ட் என்று சொல்ல, சற்குணம் சிஸ்டம் அண்ட் கோவுக்கு வேறு சப்ளை இருப்பதை மனதில் கொண்டு, சார் எல்லா இடத்திலையும் எங்க ஸ்பேர்ஸுக்கு டிமாண்ட் அதிகம், விலையும் இந்த காலத்துல ஏற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு, எப்படியும் 10 நாள்ல சப்ளை செய்யறோம், நீங்களும் 10% விலையேற்றி தந்தா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும், கஸ்டமர்கிட்ட பொருளை கொஞ்சம் பிரீமியம் என்று சொல்லி லேட்டா கொடுத்தா பொருளோட மதிப்பு இன்னும் கூடும் என்று யோசனையும் கூறினார். ஆர்டர் பெற்று வேறு கம்பெனிக்கு புறப்பட்டார். மூன்றாவதாக நியூ லுக் எலக்ட்ரானிக்ஸ் போகும் வழியில் தங்கை மாலுவும் அவள் கணவரும் எதிர்பட தங்கை அவரிடம், அண்ணா என் பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, 50-60 பவுன் போடணும், நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு என்று கேட்க சற்குணம், அண்ணியிடம் கேட்க முடியாது, உனக்கே தெரியும், ஆபீஸில் லோன் போட்டு தரேன், இன்கிரிமெண்ட் இன்சென்டிவ் வந்தா சமாளிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினார். நியூ லுக் எலக்ட்ரானிக்ஸ் முத்துராம் சந்திக்க அங்கு சென்றார். படித்த முன்னுக்கு வரும் இளைஞன் அவன். சார் கொரோனா சமயம் கொடுத்த பொருள் எல்லாம் கடன்ல, ஆனா மார்க்கெட் நல்லா இருக்கு, கடன்ல தர முடியுமா என கேட்க முதலாளியிடம் கேட்டு சொல்வதாக ஆர்டர் எடுத்து கிளம்பினார். போகும் வழியில் ஜென்ரிக்ஸ் மருந்து கடையில் தன் உடல் பிரச்சனைகளுக்கு டாக்டர் கொடுத்த மருந்து வாங்கும் போது அங்கு தற்செயலாக வந்த அவர் மாமனார், என்ன இங்க மருந்து வாங்குறீங்க, துணி எடுக்க எப்போது செல்கிறீர்கள் என கேட்க இன்று மாலை என்று கூறி விடைபெற்றார். முதலாளி தணிகாசலத்திடம் சிஸ்டம் அண்ட் கோ அதிக ஆர்டர் கொடுத்தது, welcome electronics சப்ளைக்கு விலையை கூட்ட சொன்னது, நியூலிக் எலக்ட்ரானிக்ஸ் நம் ஸ்பேர்ஸ்களில் புது மாடல் செய்வதால் அதனால் நமது மதிப்பு கூடும், அதனால் சற்று கடன் கொடுக்கலாம் என்று சிபாரிசு ஆலோசனை கூறி வெளியே வந்தார். அங்கு, அப்பா உங்களுக்கு அலைச்சல் அதிகம் என்பதால் வண்டியோடு வந்து காத்திருக்கிறேன் என்று மகன் சொல்ல, பாஸ்கர் மகன் சொல்ல அவனுடன் வீடு போனார். மாலையில் வீட்டில் எல்லோரும் துணிமணி ஷாப்பிங் முடித்து ஸ்வீட்ஸ் வாங்கி வீடு திரும்பினார். வழியில் சந்தித்த பத்மாசினி, சார் உங்க வண்டியை பார்த்தேன், சர்வீஸில் இருந்தது, அதே மாடல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்களே வாங்கிட்டீங்கன்னா அதையே நான் வாங்கிக்கிறேன் என்று கூறினாள். சரி, அந்த வேலை முடிந்தது என்று மனதில் திருப்தியுடன் அவர் புறப்பட்டார். பழக்கமான மருந்து கடைக்காரர் போன் செய்து, சார் உங்க மருந்து மத்திய அரசாங்கம் முக்கிய மருந்து லிஸ்டில் சேர்த்ததால் விலை குறைவு, நீங்க இனிமேல் பிராண்டே வாங்கிக்கலாம் என்று நல்ல செய்து போனில் சொன்னார். வீட்டில் மாமனார் காத்திருந்து மாப்பிள்ளைக்கு டீசென்டான மாடர்ன் ட்ரெஸ் 2-3 ஒன்றாக எடுத்து தந்தார். சற்குணம் பொறுமை எப்போதும் நல்லதே தரும் என நினைத்தார். அது உண்மைதானே? இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பொறுமை பொன் பெறும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். இன்றைய வேக வாழ்வில் இதனுடைய முக்கியத்துவம் வாழ்வை புரிந்து கொண்டவர்கள், வாழ்வில் நல்லபடி வாழ்ந்தவர்கள் அறிவார்கள். இன்றைய ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு போராட்டங்களாக சென்று கொண்டிருக்கிறது. அது சமுதாய போராட்டமாக இருக்கலாம், குடும்ப போராட்டமாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கிய போராட்டமாக இருக்கலாம், அல்லது மனநிலை போராட்டமாக இருக்கலாம். ஆனால் போராட்டங்கள் மனித வாழ்வில் உண்டு. அவற்றை பொறுமையாக கையாண்டு நம்மளுடைய வேலையிலும் வெற்றி பெற்று குடும்பத்தை கொண்டு வந்து செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். திருவள்ளுவர் இதனாலேயே பொறுமைக்கு பொறையுடைமை என்ற ஒரு அதிகாரத்தில் இவ்வளவு விளக்கமாக கூறுகிறார். இதனை நாமும் சிந்திப்போம், பின்பற்றுவோம். வேறொரு குரலுடன் அதன் கருத்துடன் கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. யாரையும் எதையும் எவரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனம் கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.